அனைத்து உள்ளங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஜெயா சரவணா. நீண்ட இடைவெளிக்கு பின்னர் ஒரு சிறிய பதிவு. நான் ஒரு சிறிய தன்னிலை விளக்கம் அளிக்கவே இந்த பதிவு. சென்ற வாரம் சில ஊடகங்களில் ஒரு செய்தி வெளியாக இருந்தது. நான் ஒரு கட்சியை உருவாக்கி வருவதாகவும் அந்த கட்சியின் தலைமைச் செயலகம் விரைவில் மட்டக்களப்பு மண்ணில் திறக்கப்படவுள்ளதாகவும் அந்த செய்தி என்னிடம் கேட்டு உறுதியும் படுத்தி கொண்டது கொண்டார்கள். அது உண்மைதான். இந்த விடயத்தில் பல நாடுகளிலிருந்தும் பல நண்பர்கள், ஆர்வலர்கள், நலன் விரும்பிகள் எல்லோரிடமிருந்தும் அழைப்புகள் எனக்கு வந்த வண்ணம் உள்ளன. என்ன, நீங்கள் அந்த கட்சியை விட்டு தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி கட்சியை விலத்தி விலத்தி விட்டீர்களா, என்ன நடந்ததுன்னு சொல்லி. சென்ற வருடம் ஆகஸ்ட் மாதம் நான் அந்த கட்சியிலிருந்து உபதலைவர் பதவியிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் என்னை நான் விலக்கி கொண்டேன். அத்துடன் அந்த கட்சியின் இளைஞர் அணியான எனது கட்டுப்பாட்டில் இருந்த அந்த கட்சியின் இளைஞர் அணியான அம்மான் படை அணியின் நிரந்தரமாக கலைக்கப்பட்டு விட்டது. இன்று ஒரு வருடத்துக்கு மேலாக எனதும் எனது அருமை தம்பிகளின் உழைப்பினாலும் எமது புதிய கட்சியை அடிமட்டத்திலிருந்து கட்டி எழுப்பியுள்ளோம். இக்கட்சியானது விரைவில் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட உள்ளது என்பதையும் இங்கே குறிப்பிடுவதில் மிகவும் மகிழ்ச்சி. எமது கட்சியானது என்ன நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டது, எமது பயணம் எதை நோக்கி இருக்கும் என்பதற்கான விடைகள் எமது கட்சியின் ஆரம்ப விழாவில் தெரியப்படுத்துவோம் என்பதனை உங்களிடம் உறுதிபட தெரிவிக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஜெயா சரவணா.